திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடுகளில் ஒரு பக்கம் ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் இடையிலே யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையிலே தற்போதுதான் இஸ்ரேல் காசா பகுதியிலே நடத்தப்பட்ட யுத்தம் ஓய பெற்று மீண்டும் தாக்குதல்களும் ஆரம்பித்திருக்கிற அதே சூழ்நிலையில் சூடான் தேசத்திலே உள்நாட்டு கலவரம் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே அங்கு உள்நாட்டு போர் நிலவி கொண்டிருக்கிற சூழ்நிலைதான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சூடானிலே தற்போது ஒரு மிக மோசமான கலங்க வைக்கக்கூடிய ஒரு வன்முறை நிகழ்ந்திருக்கிறது. சூடான் தேசத்திலே அங்குள்ள அரசு படைக்கும் அங்குள்ள துணை இராணுவத்திற்கும் இடையிலே தொடர்ந்து மோதல்கள் நீடித்து வருகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் அங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து அரசு படையும் இராணுவமும் மோதிக்கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கடந்த நாளிலே அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை துணை இராணுவமானது அங்குள்ள எல்பேஷர் நகரத்தை கைப்பற்றிய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்த சூழ்நிலையில் அங்குள்ள சவுதி மருத்துவமனை, அதாவது மகப்பேறு மருத்துவமனை என்று கூறப்பட்டிருக்கிறது, இந்த மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து அங்கு தாக்குதல் நடத்தியதிலே உறவினர்கள், நோயாளிகள் என்று சொல்லி நானூத்தி அறுபது பேர் துப்பாக்கி முனையில் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வன்முறைக்கு ஐநாவிலிருந்து ஒரு கண்டிதமான செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலக பொது சுகாதார நிறுவனத்தினுடைய தலைவரும் இதற்கு கண்டிதத்தை தெரிவித்திருக்கிறார். மட்டுமல்ல, தொடர்ந்து உலக நாடுகளும் இதை குறித்து ஒரு வேதனையான ஒரு பார்வையோடு கூட இதற்கான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உள்நாட்டு கலவரம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையிலே மருத்துவமனைகள் இப்படிப்பட்ட இடங்கள் தாக்கப்படும் பொழுது நோயாளிகள், இன்னமும் அங்கிருந்து வெளியேற முடியாத பெண்கள், சிறு குழந்தைகள் எப்படி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பார்கள் யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட வன்முறைகள் தேசங்களில் நிறுத்தப்பட வேண்டும். கர்த்தர் மனமிறங்கி இவைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். சூடானிலே நிலவி வருகிற அசாதாரண சூழ்நிலை மாற நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்க அரசு படைக்கும் துணை இராணுவத்திற்கும் இடையிலே தொடர்ந்து நீடித்து வருகிற இந்த கலவரம் நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். அந்த எல்பேஷர் நகரத்திலே தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெறாதபடி கர்த்தர் மனமிறங்க இந்த இடத்திலே யாரெல்லாம் தங்களுடைய உறவினர்களை இழந்து தவிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆறுதல் படுத்த, வன்முறையை இரத்த சிந்துதலை தூண்டுகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் ஒரு பக்கம் யுத்த செய்திகளை நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கத்திலே உள்நாட்டு கலவரங்கள், தாக்குதல்கள், வன்முறைகள் என்று சொல்லி தேசங்களினூடாக தற்போது அதிகரித்து வருகிற செய்தி எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சூடானிலே நிலவி வந்த உள்நாட்டு கலவரமானது தற்போது ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறையாக அங்கே வெடித்து தற்போது ஆண்டவரே ஒரு மிகப்பெரிய தாக்குதலை துணை இராணுவம் மருத்துவமனையில் நிகழ்த்தியிருக்கிற செய்தி எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. மருத்துவமனைகளில் யார் யார் என்ன நிலையில் இருந்தார்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நானூற்றி அறுபது பேர் ஆண்டவரே அப்பா துப்பாக்கியினால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் அப்பா. ஆண்டவரே, பலவீனத்தோடு வேதனையோடு ஆண்டவரே இன்னும் கர்ப்பிணி பெண்கள் ஆண்டவரே குழந்தைகள் என்று சொல்லி வெளியேற முடியாமல் எவ்வளோ பேர் அங்கே ஆண்டவரே இப்படி கொலை செய்யப்பட்டிருக்கிற ஆண்டவரே சூழ்நிலையை நாங்கள் பார்க்கும் பொழுது மனிதாபிமானமற்ற ஒரு ஆண்டவரே அன்பே இல்லாத இரக்கமே இல்லாத மனித குலத்தை நாங்கள் பார்க்கிறோமே. ஆண்டவரே, பூமியிலே மனிதனுடைய இரத்தம் சிந்தப்படும் பொழுது அது உம்மை நோக்கி கூப்பிடுமே. ஆண்டவரே, என் ஜனங்கள் ஒருவரை ஒருவர் இப்படி அழித்து கொள்ளுகிற இந்த சூழ்நிலைகள் மாற ஆண்டவரே சூடான் தேசத்தில் நிலவி வருகிற இந்த உள்நாட்டு கலவரம் நிறுத்தப்பட ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரி ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.